யூஸ்ஃபுல் டிப்ஸ் பார்க்கலாமா? நம்ம சாரீ வந்து மடித்து வைக்கிறப்ப ப்ளவுஸ் வந்து தனியாக வச்சா மிஸ் ஆகிடும். நம்ம கூடவே மடித்து வச்சா கூட எடுக்கிறப்ப கீழே விழுந்துடும். ஆனால் நான் மடிக்கிற மாரி மடித்து வச்சிங்கன்னா ப்ளவுஸ் உள்ளவே இருக்கும். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறப்பவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த ட்ரிப். நெக்ஸ்ட், நம்ம சேரீயில் வந்து பின்னு கொடுத்துறப்ப அந்த பின்னோட ஹோல்ஸ் வந்து அப்படியே சேரீயில் வந்து தெரியும். சேரீயே வந்து அப்படியே ஹோல்ஸ் போட்டுக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் இந்த பின்னில் வந்து குத்திக்கோங்க. பின்னில் குத்திட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சேரீயில் வந்து பின் பண்ணுறப்ப சேரீயில் வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் விழாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இது. நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பின்னை குத்துறப்ப நம்மளுக்கு ஹோல்ஸ் விழவே விழாது. பட்டு சாரீலாம் ஃப்ளீட் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? நான் செஞ்சு காட்டுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிவி ரிமோட் இருக்குல்ல, அந்த ரிமோட் வந்து எடுத்துக்கோங்க. சாரீ வந்து இதே போல் நல்லா விரித்து போட்டுட்டு அந்த ரிமோட்டை கீழே வச்சுட்டு அந்த ரிமோட் மேலே ஒரு ஒரு ஃப்ளீட்டாக எடுத்து வச்சு மறுபடியும் அந்த ரிமோட்டை மேலே வச்சு அது மேலே ஃப்ளீட் எடுத்து வைங்க. ஃப்ளீட் ஈஸியாகவே எடுத்துருவீங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் வைஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடலாம் நீங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ளீட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் காயெலாம் வந்து அப்படியே கையிலே நம்ம கட் பண்ணுவோம். ஒரு சிலர் கையில் கட் பண்ணுறப்ப விரலில் வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் கூட வந்து லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இல்லை டேப் இருந்தால் கூட சுற்றிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஸ்பூனில் வச்சு நீங்கள் காய் வந்து கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து கையில் படாது. கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கையிலே நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா இது போல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டில் அப்பளம்லாம் பொரிக்கிறப்போ வந்து இது மாதிரி ஃபோக் ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இது மாதிரி அப்பளத்தில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு டைரெக்டாக நம்ம அப்படியே அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மிக்சி ஜாரில் இருக்கிற மூடியோட ரப்பர் தான் இது. இது மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு சிங்க்குக்கு நேராக வந்து இதை மாட்டி விட்டுருங்க. இதில் வந்து டவல்லாம் போட்டு கை துடைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.